Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா wedding cards வச்சு தான் நம்ம ஒரு கிராஃப்ட் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிறது ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது க வேஸ்ட்டாக இருக்கிற கலர்ஃபுல்லாக இருக்கிற நான் wedding cards வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பிங்க் கலர் கார்டு எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஸ்டென்சில் வந்து தேவை. ஸோ நான் எனக்கு இந்த மாதிரி டிசைனில் வந்துட்டு நான் அதை கட் பண்ண போகிறேன். எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கங்காட்டி நான் இதை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஷைனிங்காக இருக்கிற ஒரு wedding card தான் இது. இதில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றிலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கர்வ் கர்வாக இருக்கும் இந்த டிசைனு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி பெனில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் இந்த இதை ஃபுல்லும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு டிசைன் வந்து கிடச்சிருக்கு. இதே மாதிரி இந்த வெட்டிங் கார்டில் நாலு டிசைன் வந்துட்டு போட முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நாலு பீஸ் வந்துட்டு நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு அழகாக வந்துட்டு சிசர் வச்சு நம்ம எந்த மாதிரி வரைஞ்சிருக்கோமோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த இதை. இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா வந்து கர்வ் கர்வாக இருக்குல்ல. பட் டிசைன் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான டிசைன் வந்து நம்ம கிடச்சிரும். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன் இந்த டிசைனை வச்சு அப்படின்னா, நான் ஒரு டேக் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த டேக் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து எதுக்காக பண்ணுறேன்னா, என்னோடய வார்ட்ரூப்பில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு டேக் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணுறேன். பர்டிகுலராக நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ரொம்ப அழகாக இருக்கும் டேக் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுறத அழகாக வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணியாச்சு. ஸோ எல்லா பீசஸும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிளெயினாக இருக்குது. இது இனிமேல் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்து த்ரீ டி கிளிட்டர் இது வந்து சில்வர் கலர் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து பிங்க் கலருக்கு உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணுறதுக்காக நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுற்றிலையும் நீங்கள் அந்த கம்மை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஏதாவது பட்ஸு அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஜஸ்ட் வந்துட்டு அதை வந்து மர்ஜ் பண்ணி கொடுங்க. அந்த எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்பார்க்லிங் எஃபெக்ட் தெரியறதுக்காக நான் இந்த மாதிரி பட்ஸ் எடுத்து நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக ஆகுது அப்படின்னு பாருங்கள். நம்ம இந்த டேக்கெல்லாம் வந்துட்டு அமேசான்லலாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் வருது. நம்மளே வந்து ஈஸியாக நம்ம சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஹைலைட் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி மார்க்கர் பென் எடுத்திருக்கேன். இந்த பெனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அழகாக வந்து அந்த கர்வ் பண்ண டிசைனை வந்துட்டு கொடுத்துக்கோங்க.
ப்ளூ கலர் பென் இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அழகான டிசைன் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. நம்ம ஹைலைட் பண்ணங்காட்டி பாருங்கள், முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ நல்லா வந்துட்டு உங்களுக்கு டேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டேக்கை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த டேக்கில் வந்துட்டு நம்ம வந்து சென்டர் பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு பஞ்சிங் மிஷின் வச்சு ஹோல் போட போகிறோம். ஸோ சென்டர் நான் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம பஞ்சிங் மிஷின் வச்சு ஹோல் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ரிமைனிங் ஸ்பேஸில் வந்துட்டு நம்ம எழுதிக்கலாம் என்ன வேணுமோ. ஸோ இந்த மாதிரி ஹோல் போட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்துட்டு பவு கிடைக்குது. இந்த பவை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அந்த ஹோலில் வந்துட்டு நம்ம இந்த இதை விட்டுடலாம். விட்டுட்டு நான் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வார்ட்ரூப்பில் நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவோம். ஸோ வந்துட்டு நம்ம என்ன உள்ளே வச்சுருக்கோம் அந்த ட்ரெஸ்ஸோட பேரெல்லாம் நம்ம எழுதி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுடி வச்சுருந்தோம்னா சுடி அந்த மாதிரி எழுதி வச்சுக்கலாம். ஃபேண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே நான் வந்து மார்க் பண்ணுறதுக்காக இந்த டேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து wedding cards வந்துட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த கிராஃப்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.